வணக்கம். நான் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தேசிய செயலாளர், தமிழ் மாநில பொருளாளர் ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் தேவர் பேசுகிறேன். பொங்கும் பொதிகை மலையினில் தோன்றி மதுரை மடியினில் தவழ்ந்து முச்சங்க தொட்டினிலே மூவேந்தர் வார்த்தெடுத்த முத்தமிழை முடியாக கொண்ட தமிழினச் சொந்தங்களே, சீறி வந்த வேங்கைதனை தீரமுடன் போராடி ஆயுதங்கள் ஏதுமின்றி அடிபணியச் செய்த மாமருது பாண்டியனின் வெளிவந்த முக்குலத்து பெரியோர்களே, முறம் கொண்டு புலிதனை புறம் விரட்டிய புறநானூற்று மங்கையாய் வாழ்ந்து காட்டிய வீரத்தமிழச்சி வேலுநாச்சியாரின் வழிவந்த வீரத்தின் விளைநிலங்களாம் எனதருமை தாய்மார்களே, கரிபடையும் பரிபடையும் கொண்டு எதிரிகளை தெரிபட விரட்டி இந்நன்னிலத்தை நெறிபட ஆண்ட மூத்த குடியினுடைய முரட்டு குடியா முக்குலத்து இளைஞர் பட்டாளங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் பொங்கல் திருநாளாம் தமிழர் திருநாளாம் இன்று என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு ஃபார்வர்ட் பிளாக் பந்தங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிதாக பிறந்திருக்க இந்த வருடம் நோயற்ற வாழ்வாக எல்லா வளங்களும் எல்லாரும் பெற்று இணக்கமாக வாழ வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.